வணக்கம், நான் உங்க DR.BALAKUMARI பேசுறேன். கர்ப்பமா இருக்கிறீங்களா? பிரசவத்தை எதிர்நோக்கி இருக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பிரசவ வலி எப்படி இருக்கும், எப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். பிரசவ வலிங்கிறது அதோட பர்பஸ் என்ன? கர்ப்பப்பைய அமுக்கி அது உள்ள இருக்கிற குழந்தைய வெளியில கொண்டு வர்றது. இது பொதுவா 37 வாரங்களுக்கு பிறகுதான் ஏற்படும். சில சமயத்துல முன்கூட்டியும் ஏற்படும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த குறப்பிரசவ வலியா இருந்தா கூட நம்ம சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பிரசவ வலி எப்படி வரும்? யூஸ்வலா பின்பக்கத்திலிருந்து முன்பக்கம் வரும். அந்த வலி வரும்போது வயிறு கல்லு மாதிரி டைட்டா ஆகும். நீங்க இப்படி அழுத்துனீங்கன்னா அழுத்த முடியாது. இது விட்டு விட்டு வரும். ஆரம்பிக்கும் போது ஒரு 40 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதுக்கப்புறம் 30 நிமிஷம், 20 நிமிஷம், 10 நிமிஷம் ஆகி லாஸ்ட்ல 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வரும். இந்த வலி ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஆரம்பத்துல ஒரு 20 செகண்ட், அது எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்க கைய வயிறு மேல வச்சு அது எவ்வளவு நேரம் கல்ல மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளாக்ல பாருங்க. 20 செகண்டுக்கு கீழே இருக்குன்னா ஒண்ணு அது ஆரம்ப ஸ்டேஜ் வலியா இருக்கும், இல்ல ஃபால்ஸ் பெயினா இருக்கும். போக போக அடுத்த வலி வர வர அந்த டியூரேஷன், அந்த மாதிரி கல்லு மாதிரி இருக்கிறது 30 செகண்ட், 40 செகண்ட், 60 செகண்ட் அதிகமாகிட்டே போகுதா, அது பிரசவ வலி. அடுத்தது உங்களுக்கு இன்டென்சிட்டி. ஆரம்பிக்கும் போது இது வலிதானா அப்படின்னு, வலி மாதிரி இருக்கு அப்படின்னு சந்தேகம் இருக்கும். போக போக இது வலிதான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்ல வலி வரும். இன்டென்சிட்டி ஒவ்வொரு வலிக்கும் அதிகமாகிட்டே இருக்கும். சரியா? இதெல்லாம் ஆகும்போது நான் என்ன சொன்னேன், இதோட இஃபெக்ட் கர்ப்பப்பைய அமுக்கிறது. அப்படி அமுக்கும் போது அது உள்ள இருக்கிற குழந்தையோட தலை போய் கீழே ஃபிக்ஸ் ஆகும். ஃபிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு கீழே கனமா ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ கர்ப்பப்பை வாயும் திறக்க ஆரம்பிக்கும். கர்ப்பப்பை வாய் திறக்கும் போது கர்ப்பப்பைய இதுவரைக்கும் மூடியிருந்த அந்த மியூக்கஸ் பிளக், பாட்டிலோட கார்க் மாதிரி அது வெளியில வரும். அது பாத்தீங்கன்னா ஒரு நுங்கு பத்த மாதிரி இருக்கும். சில சமயத்துல இன்னும் கொஞ்சம் மியூக்கஸ் டிஸ்சார்ஜ், சளி மாதிரியான டிஸ்சார்ஜ் இருக்கும். அதுல லேசா ரத்தக்கரை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி இருந்ததுன்னா இது நீங்க பிரசவ வலி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். இந்த வலி நீங்க என்ன பண்ணாலும் குறையாது. நீங்க படுத்து பார்க்கலாம், உட்கார்ந்து பார்க்கலாம், நடந்து பார்க்கலாம். இது என்ன பண்ணினாலும் அடுத்த வலி ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகும். இதுவே ஃபால்ஸ் பெயினா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வலி பேக்கில் இருக்க மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்ல இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், வேகா இருக்கும். எங்க இருக்குன்றதே நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. அடுத்தது கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 40 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வருது, 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படி வராது. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படி வேகா வரும். அந்த வயிறு மேல கை வச்சு பாருங்க எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொன்னால, அந்த மாதிரி அதோட டியூரேஷன் 20 செகண்டுக்கு கீழே தான் இருக்கும். அண்ட் இன்டென்சிட்டி ஜாஸ்தி ஆகவே ஆகாது. அதே மாதிரி வேகு பெயின் நாள் முழுசும் இருக்கும். அண்ட் கீழே உங்களுக்கு ஒரு மாற்றமும் இருக்காது. சளி மாதிரி போறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ இதை மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து ஃபால்ஸ் பெயின் இல்லை சூட்டு வலி இல்லை சாதாரண வலி இல்லை அந்த பொய் வலி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஃபால்ஸ் பெயின் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக என்னன்னா யூட்ரஸோட ரிஹர்சல் கன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். யூட்ரஸ் வந்து டெலிவரி வலிக்கு இப்போதே ப்ராக்டிஸ் பண்ணிக்குது. அந்த மாதிரி அமுங்கி அமுங்கி கொஞ்சம் கொஞ்சமா வாயை திறக்கும். ஸோ அதனால இது வந்து 34 வாரத்திலிருந்தே இந்த பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் கன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது கர்ப்பப்பை கொஞ்சம் கொஞ்சம் கன்ட்ராக்ஷன் வந்து வந்து போகும். ஸோ இதுல ஏன் இது வந்து பிரசவ வலியா இல்ல ஃபால்ஸ் பெயினா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேருக்கு குறமாசத்திலேயே இந்த வலி எடுக்கும். நிறைய பேர் நமக்கு தான் மாசம் ஆகலையே, இந்த வலி வந்து ஃபால்ஸ் பெயின் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிஜமான வலியுமே மிஸ் பண்ணிட்டு ரொம்ப லேட்டா ஹாஸ்பிட்டல் வருவாங்க. இந்த குறமாச பிரசவத்தெல்லாம் நமக்கு அதை கொஞ்ச நாள் தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை லங் மெச்சூரிட்டிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த லங் மெச்சூரிட்டியை ஜாஸ்தி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க நிறமாசம் ஆயிட்டீங்க அப்ப ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஏன்னு சொன்னா நீங்க ரொம்ப சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரூமு 10க்கு 10 ரூமா இருக்கும். உங்களால நடக்க முடியாது, ஃப்ரீயா இருக்க முடியாது. முதல் கர்ப்பம் எல்லாம் வந்து பிரசவம் வந்து 24 மணி நேரம் கூட ஆகும். அப்ப அந்த 24 மணி நேரமும் நீங்க ஜெயில் மாதிரி ஒரு ரூம்ல அடைஞ்சு கிடக்க வேண்டியிருக்கும். அதை வந்து நீங்க தவிர்க்கலாம். அதை வந்து நீங்க வீட்லயே அந்த ஆரம்ப ஸ்டேஜ் வலியெல்லாம் நீங்க வீட்லயே அனுபவிச்சுட்டு நல்லா வலி வந்த பிறகு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு பிரசவம் ஈஸியா நடக்கும். அதனால இது வந்து ட்ரூ பெயினா ஃபால்ஸ் பெயினா அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபால்ஸ் பெயின் நீங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு ஒரு யூரின் மோஷன் போனீங்கன்னா ரிலீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் இடது பக்கம் திரும்பி படுத்தீங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சுடுதண்ணி ஊத்தி குளிச்சிங்க, ஒரு பேக் மசாஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபால்ஸ் பெயின்னா இதெல்லாம் போகும். ட்ரூ பெயின்னா நீங்க என்ன பண்ணாலும் அது போகாது. வயிறுல ஃப்ரண்ட்ல தாங்க முடியாத அளவுக்கு கண்டினியூஸ் வலி இருந்ததுன்னா அது வந்து பிரசவ வலியும் கிடையாது, ஃபால்ஸ் பெயினும் கிடையாது. அது வேற ப்ராப்ளமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் கட்டாயம் உடனே போகணும். ஆனா ஃபால்ஸ் பெயின்னா போகவே வேண்டாம். பிரசவ வலியா இருந்தா நல்லா வலி எடுத்த பிறகு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வலி வந்து கீழே அந்த நான் சொன்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்ட பிறகு போறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.